வணக்கம். நம்ம namakkal Trichy ரோட்டில் மிக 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 குறைஞ்ச விலையில் ஒரு அருமையான டிடிசிபி plot டை வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த property பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவில் வந்து ஸ்டேட்யூனாக இருங்க. நீங்கள் namakkal ல ஒரு கம்மியான விலையில் காடு, வீடு, தோட்டம் எல்லாம் வாங்கினா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கிடச்சிட்டே இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம namakkal டு திருச்சி ரோட்டில் வளையப்பட்டியிலிருந்து எருமப்பட்டி போகிற மெயின் ரோட்டில் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பு பரப்பளவில் ஒரு அன்பு நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான டிடிசிபி சைட் வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் ஆயிரத்தி இரநூறு சதுரடியிலிருந்து அப் டு ரெண்டாயிரம் சதுரடி வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி நானூறு இப்படி எல்லா அளவுலையுமே வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து வந்து உங்களுக்கு plot வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. முப்பது அடி ரோடு மேலே வந்து உங்களுக்கு plot வந்து சேலுக்கு வந்திருக்கு. திப்பரமாதேவி அப்படிங்கிற ஊருக்குள்ளேயே இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டை சுற்றியுமே வந்து வீடுகள் இருக்குது. உங்களுக்கு குடிநீர் வசதி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வந்து வெறும் ஐநூற்றம்பது ரூபா தாங்க. ஒரு சதுரடி வந்து வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான். இந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து ஒரு கம்மியான விலையில ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சத்தில் நீங்கள் ஒரு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் வீடு கட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து plot வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஒரு சதுரடியாக ஐநூற்றம்பது ரூபா வரனால நீங்கள் ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்ச ரூபா பணம் இருந்தாலும் ஒரு சொந்த இடம் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியிருக்குள்ள நிறைய பேர் namakkal ல ஒரு சொந்த இடம் இல்லாமல் வீடு வாங்க முடியாமல் இருப்பீங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அன்பு நகரில் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி plot இருக்குது, வீடு வந்து நீங்கள் கட்டிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறனால நீங்கள் பேங்க் லோனும் எடுத்துக்கலாம். ஒன்லி சவுத் நார்த் ரெண்டு ஃபேஸிங் plot மட்டும்தான் இருக்குது. அன்பு நகரோட ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒரு சதுரடி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறது மட்டும் இல்லைங்க. இப்போ நம்ம Trichy to Salem outer ring road bypass வந்து இந்த சைட்டோட முன்னாடி போகிற ஹைவே பாயிண்ட் மேலே தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி போகுதுங்க. உங்களுக்கு சேந்தமங்கலம் வழியே இந்த பைபாஸ் போய் கனெக்ட் ஆகுது. ஸோ இந்த பைபாஸ் வரனால இதோடைய ரேட் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே ரேட்டு மாறிடு. இந்த இடத்துல இருந்து நீங்கள் எருமப்பட்டி, வளையப்பட்டி, புதுப்பட்டி, அதே மாதிரி namakkal எல்லா ஏரியாவுக்கு வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். வளையப்பட்டி பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இருக்குது. உங்களுக்கு வளையப்பட்டியில் petrol bunk, super market, medical எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து namakkal Trichy ரோட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு plot விலை போயிட்டு இருக்கு. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு லட்டு மாதிரி இந்த இடம் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஸ்க்ரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த இடத்த எங்கள் டீம் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்ல பாதுகாப்பான இடத்துல ஊரை ஒட்டியே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பார்த்து சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.